சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஓகே. அண்ட் முரண்பாடு.
இந்த டக்கா தம்பி பாசம் நம்ம எதிர்பார்த்தான். அண்ட் ஜெஃப்ரியும் வந்து அம்மா இதுக்கு மேல எதுவும் பண்ண வேணாம், எல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடன் எல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் நான் சம்பாரிச்சு அடைச்சிருவேன் அப்படின்றதெல்லாம் சொன்ன விதம் வந்து நல்லா இருக்கு. ஓகேவா? ஸோ ஜெஃப்ரி மூலியமா அந்த குடும்பம் வந்து மேல வந்திருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால ஜெஃப்ரியை வந்து அந்த வீட்டோடைய ராஜாவா பாக்குறாங்க. அதுதான் அவங்க அம்மா. ஸோ என் என் பையன் மனசு கஷ்டப்படுற மாதிரி இந்த வீட்டுல யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்களெல்லாம் வந்து முரண்பாடுன்ற பேர்ல பேசிட்டு போனதாக நான் வந்து உணர்றேன். இப்ப இதெல்லாம் சொல்லலாமா வேணாமான்னு தெரியல. ஆஹ் அந்த பிளைண்ட் வர்ஷிப் எதனால வருதுன்னா, என் தலைவன் மொக்க படம் கொடுத்தாலும் சூப்பர்டா, ஏய் உன் தலைவன் அந்த படம் கொடுத்தான் பாரு, அதை விட இது பரவாயில்ல அப்படின்னு ஒரு பேச்சு பேசுவாங்க. ஆமாவா இல்லையா? இது முரட்டுத்தனமான ஒரு முட்டுன்னு அர்த்தம். இந்த ஃபேன் வர்ஷிப் மாதிரி அவங்க வீட்டுல இருக்கிறவங்க அவங்க அவங்கள வந்து அப்படி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்களே அறியாம. அது அவங்கள தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச உலகத்தை விட தான் பையன் எக்ஸ்ப்ளோர் பண்ணி தான் குடும்பத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும்போது அவன் செய்யற நல்ல விஷயம் தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். அவன் செய்யற தவறை வந்து அவங்களால வந்து. பட் எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, தான் பையனுக்கு நீங்க என்ன வேணா செய்யலாம், நீங்க தான் பையன் தான் ராஜா எல்லாமே ஓகே, மத்த பிள்ளைங்களை விட்டு தரக்கூடாதுல்ல, இந்த மாதிரி ஒரு முட்டு கொடுக்கக்கூடாதுல்ல. நீங்க முட்டு கொடுக்கலாம், தவறு இல்ல, பட் இது கொஞ்சம் பெரிய முட்டா இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். உங்க கண்ணு முன்னாடி உங்க பையனுடைய டால் பேரை யாரோ ஒரு பையனோ ஒரு பொண்ணோ உங்க கண்ணு முன்னாடி நின்னுக்கிட்டு இதை நான் கழுத்தை திருப்பி போடுவேன்னு சொல்லும் போது, இன்னைக்கு சொல்றேன், அவங்க அப்பா அம்மானால கன்ஃபார்ம்டா அதை ஃபன்னா எடுத்துக்க முடியாது. அப்படி அவர் ஃபன்னா எடுத்திருந்தாருன்னா முத்துவோடைய இந்த கமெண்ட்டையும் அவர் ஃபன்னா தான் எடுத்திருக்கணும். ஆஹ் சரி, ஓகே.
எஸ். சோ இந்த ஃபேமிலி ஃபீஸ்ட் டாஸ்க்.
இன்னைக்கு நம்ம உள்ள போயிடலாம். ம் ஸோ இன்னைக்கு ஃபேமிலி ரவுண்ட்ல நேற்று வந்து இந்த மாதிரி எல்லாருடைய ஃபேமிலியும் வந்துட்டு போனாங்க.
ம்.
ரொம்பவே நல்லா இருந்துச்சு,
எஸ்.
நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் இன்னைக்கு வந்து நடந்த நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, முத யார் வந்தா, எந்த ஃபேமிலி வந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெஃப்ரி அவர்களுடைய ஃபேமிலி வீட்டுக்குள்ள வராங்க. ஜெஃப்ரியோட ஃபேமிலி வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ரொம்ப சகஜமா பேசுறாங்க. எப்பயும் போல நம்ம எதிர்பார்த்ததான் அன்சிதாவுடைய ஏஞ்சல் பெர்ஃபார்மன்ஸ் இந்த வாரம். பிவி ஜோசியத்துல சொல்லிட்டேன், எல்லா அப்பா அம்மா வரும்போதும் அன்சிதாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஹெவியா இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு புரிஞ்சிச்சு. அதனால நம்ம சொன்னோம் அந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ அன்சிதா, தலைவி அன்சிதா அவர்கள் ஆஹ் இந்த மாதிரி ஒரு தூய்மையான ஆத்மாவா, சாரி தூய்மையான உள்ளத்தோட அந்த வீட்டுல சுத்துறது வந்து நல்ல நல்லதா இருக்கு பார்க்க.
ம்.
தெரியாம சொல்லிட்டேன்ப்பா, அதை ஏமா திருப்பி சொல்றேன், ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன்ப்பா, ஏமா ஆஹ் சரியா?
<laughs> சரி, சரி, சரி. சரி.
ஐயோ. ஆஹ் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்.
ஓகே.
ஓகே, பியூர் சோல் அப்படின்றத தான் அப்படி நினைச்சிட்டேன். ம் இந்த டக்கா தம்பி பாசம் நான் எதிர்பார்த்தான்.
ஓகே. அண்ட் முரண்பாடுன்னு
அண்ட் ஜெஃப்ரியும் வந்து அம்மா இதுக்கு மேலே எதுவும் பண்ண வேணாம், எல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம கடன்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் அவங்க அடைச்சிருவாங்க, சரி எல்லாத்தையும் நான் சம்பாரிச்சு அடைச்சிருவேன் அப்படின்றதெல்லாம் சொன்ன விதம் வந்து நல்லா இருந்துச்சு.
ரொம்ப தலைவலி.
எனக்கு அதுதான் புரியல. டாஸ்கை பத்தி யோசிக்கிறேன், டாஸ்க் நடக்கிறத பத்தி யோசிக்கிறேன், பெயின் கில்லர்ஸ் போடுறேன், ஓ டாஸ்க் நினைக்கிறீங்களா ஜெஃப்ரி? அது தலைவலிக்கு. ஓ புரிஞ்சு, நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு அப்படின்றதான் சொல்ல தோணுச்சு ரிவ்யூவரா. பட் அம்மா கிட்ட சொல்றாப்ல வேற என்ன பா பாச முடியும் சார், ஏதாவது சார் என்ன பேச முடியும் பத்தியா, பாச முடியும்ன்ற என்ன பேச முடியும்? நீங்க ஒரே டங்கு ரோல் ஆகுதுங்க.
என்ன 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 ஆச்சு உங்களுக்கு? போஸ்ட் கிறிஸ்துமஸ்.
ஒரு நாள் ரிவ்யூக்கு பிரேக் கொடுத்தா அப்படிதான் வாய் ரோல் ஆகும். ம் ஸோ இந்த மாதிரி வந்து பண்றாப்ல ஜெஃப்ரி. அண்ட் வேற எதுவும் ஆஷாவும் கேட்க முடியாது ஜெஃப்ரி, எல்லாரும் ரிவ்யூ பண்ண முடியாது. திடீர்னு கேஜிஎஃப் உடைய அம்மா பாட்டு வந்துடும், இல்லை நீங்க பாடிடுவீங்க. ஸோ இதை இது ரெண்டு நடந்தாலும் அந்த உலகம் அழிஞ்சிரும்ன்ற ஒரே காரணத்துக்காக நம்ம அடுத்து கடந்து போய், சரி நான் ரொம்ப சிம்பிளா சொல்லவா,
அத பத்தி ம். சொல்லுங்க.
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு.
ஆமா. இன்னைக்கு முத்துக்குமரன் அவங்களுடைய அம்மா நெறைய வாட்டி சொன்னாங்க இத.
ஓகேவா? ஓகே, அதையும் சொன்னாங்க. பட் சின்ஸ் தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு தான் குழந்தை என்ன செஞ்சாலும் அதை சரி அப்படின்னு தான் சொல்ல தோணும்.
எஸ்.
ஓகேவா? சில தாட் ப்ராசஸ் உள்ள ரொம்ப பியூரா இருக்கிறவங்க என் பொண்ணு நல்லா இருக்கணும்னா அவங்க தப்பையும் தப்புன்னு சொல்ல தோணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம சௌந்தர்யா அப்பா மாதிரி.
ஓகே. ஓகே.
இதுல இவங்க வந்து இந்த ரகம்
ம்.
பேசிக்கலி நான் அப்படிதான் பாக்குறேன்
ம்.
ஜெஃப்ரிய. ஓகேவா? ஸோ Jeffrey மூலியமா அந்த குடும்பம் வந்து மேல வந்திருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால ஜெஃப்ரியை வந்து அந்த வீட்டோடைய ராஜாவா பாக்குறாங்க.
Okay.
அதுதான் அவங்க அம்மா. ஸோ என் என் பையன் மனசு கஷ்டப்படுற மாதிரி இந்த வீட்டுல யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்களெல்லாம் வந்து முரண்பாடுன்ற பேர்ல பேசிட்டு போனதாக தான் நான் வந்து உணர்றேன்.
Yes. Okay. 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 Done, done.
இப்ப இதை நான் சொல்லலாமா வேணாமான்னு தெரியல.
Super. இல்ல, இல்ல. யோசிச்சு நீங்க சொல்லிருங்க.
சரி, ரொம்ப சிம்பிளா சொல்றேன்.
ம்.
நான் ஒரு சிம்பிள் தாட்டா சொல்றேன். இதை நான் ரிவ்யூல சொல்லலாமா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு தோன்ற வியூ, என் வியூ, ஓகேவா?
ம்.
இப்ப நான் வந்து சம்பாரிச்சு எங்க அம்மா அப்பா பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது.
ஓகே. ம்.
அப்ப நான் என்ன தப்பு பண்ணாலும் எங்க அம்மா என்ன சொல்லுவாங்க. புரியுதா உங்களுக்கு?
ஓகே. புரியுது, புரியுது.
ஓகேவா? ஆனா ஆஹ் நான் சம்பாரிச்சு அவங்கள பார்த்துக்கிற கண்டிஷன்ல இருக்கும்போது அவங்க நம்மளோட குறைய சொல்ல மாட்டாங்க. நம்மளுக்கு கோவம் வந்துரும்,
ம்.
நம்ம பையன் நம்மளை வந்து இதா படுத்துருவான், பேசிடுவான், ஈகோ ஆயிரும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த விஷாலுடைய அப்பா சொன்ன அந்த மொமெண்ட் சொன்னார்ல, அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா.
ஆனால் நிறைய அப்பா அம்மா வந்து தன்னுடைய அந்த கஷ்ட காலத்துல இருந்து தான் மகன் நம்மளை வெளில கொண்டு வரும்போது தான் மகனை சாமியா பார்ப்பாங்க.
நிச்சயமா.
அப்ப அவங்க பண்ற தப்பு வந்து அவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் அது சொல்ல மனசு வராது. நான் அந்த மாதிரிதான் இங்க வந்து நிறைய பேரண்ட்ஸ் நான் பாக்குறேன்.
ம்.
அதாவது நம்மளுடைய கஷ்ட காலத்தை நம்ம பையன் போக்குறான், நம்ம பொண்ணு போக்குது அப்படின்ற தாட் ப்ராசஸ்ல வர்ற ஆட்கள்ல பாக்குறேன். அது வந்து சௌந்தர்யா அப்பா கிட்ட கிடையாது. ஏன்னா சௌந்தர்யா அப்பாவே தன் சொந்த உழைப்புல பெரிய ஆளானவங்க.
Yes, yes, yes.
ஓகேவா? சோ அது வேற.
ம், ம், ம்.
ஓகேவா? இப்ப ஜெஃப்ரியோடைய சுச்சுவேஷன்ல அவங்க அம்மா வந்து ஜாக்லினை ஏன் சொன்னாங்கன்னா, அந்த இடத்திலேயே ஜாக்லின் மட்டும்தான் ஜெஃப்ரி தாவறதை அடையாளப்படுத்தி சொன்னாங்க. வேற யாருக்குமே அதை சொல்ல தைரியம் வரல.
ஆமா. எஸ். ஏன்னா வேற யாருக்குமே அந்த வீட்டுக்குள்ள வந்து ஜெஃப்ரி கிட்ட ஒ- பெரிய ஒரு முரண்பாடுலாம் இல்ல. எல்லாருமே ஜெஃப்ரிய வந்துட்டு ஒரு பாசத்தோட தான் வந்து பாத்துட்டு இருந்தாங்க.
ஸோ இதுக்கு பதிலடியாகத்தான் ஜாக்லினோட அம்மா வரும்போது ஜாக்லின் அம்மா ஃப்ரெண்டு வந்து ஜெஃப்ரியை கேட்கறது.
ம்.
ஆனா இது பிளான்டா கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரும் ஷூட்டிங் ஒரே டைம் வந்திருப்பாங்க, உள்ள நடக்கிறது தெரியாது,
ம்.
எதுவுமே பிளான்டு கிடையாது. ஓகேவா?
ஆமா.
பட் ஸ்டில் அது நடந்துருச்சு. That's a coincidence.
ம், ம். S.
நான் அப்படிதான் பாக்குறேன்.
வெல் சோ இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு சைக்காலஜி இருக்குன்றது நீங்க சொல்லும் போது நல்லாவே புரியுது.
ஓகேவா? ம்.
இப்படியும் இருக்கலாம் மேபி.
ஆஹ் இப்படியும் இருக்கலாம். இது என் வியூ. இது இது நிறைய பேர் தப்பா எடுத்துக்கூடாது.
ம்.
அப்பா அம்மா வந்து ஓ அப்ப பையனால சம்பாதிக்கிறான், அதனால நம்ம காசு கொடுக்குறான், அதனால அப்படி கிடையாது. அவங்களுடைய மைண்டு ஃபுல்லாவே பையனை ஹீரோவா பாத்துரும். ஹீரோ கிட்ட ஃபிளாஸ் இருந்தா நம்மளால சொல்ல முடியாது. இந்த ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, ஃபேன்ஸ் அவங்களும் கிட்டத்தட்ட இதே மைண்ட் செட் தான்.
ம். ம், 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 ம்.
அவங்க அந்த வர்ஷிப் பண்றாங்கல்ல, இந்த ஹீரோ வர்ஷிப்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஒரு பிளைண்ட் வர்ஷிப்.
ஆஹ் அந்த பிளைண்ட் வர்ஷிப் எதனால வருதுன்னா, என் தலைவன் மொக்க பணம் கொடுத்தாலும் சூப்பர்டா, ஏய் உன் தலைவன் அந்த படம் கொடுத்தான் பார், அதை விட இது பரவாயில்ல அப்படின்னு ஒரு பேச்சு பேசுவாங்க.
ஆமா.
ஆமாவா இல்லையா?
ஆமா.
இது முரட்டுத்தனமான ஒரு முட்டுன்னு அர்த்தம்.
ம்.
இந்த ஃபேன் வர்ஷிப் மாதிரி அவங்க வீட்டுல இருக்கிறவங்க அவங்க அவங்கள வந்து அப்படி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்களே அறியாம. அது அவங்கள தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச உலகத்தை விட தான் பையன் எக்ஸ்ப்ளோர் பண்ணி தான் குடும்பத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும்போது அவன் செய்யற நல்ல விஷயம் தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். அவன் செய்யற தவறை வந்து அவங்களால வந்து சுட்டி காட்டுற முடியிற பொசிஷன்ல அவங்க இருந்திருக்க மாட்டாங்க.
எஸ்.
அதுல நம்ம தவறு அவங்க மேல சொல்ல முடியாது. பொதுவா சொல்ற கருத்து இதுதான். ஸோ இந்த ரெண்டு டைப் ஆஃப் அம்மா அப்பா வீட்டுக்குள்ள வந்துட்டு போயிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு புரியும்.
ம். ஆமா. நிச்சயம்.
இப்ப நான் வீட்டுக்குள்ள போய் ஏதாவது தப்பு பண்ண வச்சுங்களேன், எங்க நைனா வந்தாருன்னு வச்சுங்க, சும்மா சிவில்ல ஒரு அப்பு அப்பி என்ன பண்றீங்க வா வெளில அப்படின்னு கூட்டி போயிருவாப்ப.
அப்ப முத்துக்குமரன் வந்து கேம் தான்.
இல்ல அதுதான் சொல்ல வரேன். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதுவே உச்சம்னா அது உச்சம், இது இது ஃபன்னுன்றார். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, உங்களுக்கு அது உச்சம் ஃபன்னுன்றது அவருடைய தாட் ப்ராசஸ்ல அவர் டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கிட்டார்.
ம். எஸ்.
நான் சொல்றது புரிஞ்சா? அவருடைய தாட் ப்ராசஸ்ல அவர் டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கிட்டார், அவ்வளவுதான். ஆனா மஞ்சரி அதுல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எனக்கு ஓகே, எங்க வீட்டுல பாக்குறவங்களுக்கு அது ஹர்ட் ஆயிடுச்சுன்னு ஒரு வார்த்தை அதுல சொல்லுவாங்க.
அருணோட அப்பா. ம்.
அவங்க பேசும்போதே நீங்க நல்லா உத்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதையும் அதையும் தாண்டி அவங்க அப்பா அம்மா பேசிடுவாங்க.
ம்.
நான் அதை தவறு சொல்லல, அவங்க அப்பா அம்மாலையும் தவறா சொல்லல. பட் எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, தான் பையனுக்கு நீங்க என்ன வேணா செய்யலாம், நீங்க தான் பையன் தான் ராஜா எல்லாமே ஓகே, மத்த பிள்ளைங்களை விட்டு தரக்கூடாதுல்ல, இந்த மாதிரி ஒரு முட்டு கொடுக்கக்கூடாதுல்ல.
ம்.
நீங்க முட்டு கொடுக்கலாம், தவறு இல்ல, பட் இது கொஞ்சம் பெரிய முட்டா இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். சரி, arun வந்து நல்லா வளர்த்துருக்காங்க, அருணுக்கு வந்து ரொம்ப மரியாதை தெரியும், அப்பா அம்மா மேல பாசம் மிகுந்த ஒருவன். தம் நமக்கு எல்லாமே நம்மளால உணர முடியுது.
ம். ம்.
சரி, arun கெட்டவன் நம்ம சொல்லவே இல்லை, arun ஒரு டாக்ஸிசிட்டியின் உச்சம்னு நான் சொல்லல.
எஸ்.
பட் arun கிட்டயும் ஃபிளாஸ் இருக்கு. இன்னைக்கு ஃபிளா இல்லாத உலகத்துல ஆளே கிடையாது. அதுல arun கிட்டயும் ஃபிளாஸ் இருக்குல்ல. arun மவுத் பீஸ், பாபா பா டப்பா, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாத்தையும் arun நீங்களும் பேசாம அவாய்ட் பண்ணி இருக்கலாம் அப்படின்றது கூட அவர் எப்படி சொல்றாருன்னா, ஒரு சுச்சுவேஷன்ல arun கூட அப்படி உங்களுக்கு பேசி ஒரு கோவம் ஏத்தி இருந்தாலும் இல்ல எனக்கு புரியல, முத்துக்குமரன் சொல்லும் போது சொல்றாங்க. நீங்க வந்து என்ன சொல்றீங்க? ஆனா முத்துக்குமரன் சொன்னதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் நான் சொல்றேன். முத்துக்குமரன் சொன்னது நான் வந்து ஏதாவது எனக்கு அவருக்கு பண்ணிப்பேன் அப்படின்ற தாட் ப்ராசஸ்ல செல்ஃப் ஹார்ம் பேசுறேன்.
Okay.
arun செஞ்சது மஞ்சரியோட பொம்மையை கழுத்து திருப்பி போடுவேன்றது அடுத்தவங்களோட ஹார்ம். இதுல செல்ஃப் ஹார்ம நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? That is an emotion,
Okay.
that is feeling bad and emoted in a depression stage.
Emotion. Okay. Okay.
ஓகேவா? arun சொன்ன மொமெண்ட் என்னன்னா கோவத்தோடைய உச்சம், அதுவும் எமோஷன் தான்.
ம்.
That is a negative emotion. Even though it is பொம்மை, it has a name called Manjari.
Okay. So இப்போ முத்துக்குமரன்.
உங்க உங்க கண்ணு முன்னாடி உங்க பையனுடைய டால் பேரை யாரோ ஒரு பையனோ ஒரு பொண்ணோ உங்க கண்ணு முன்னாடி நின்னுக்கிட்டு இதை நான் கழுத்தை திருப்பி போடுவேன்னு சொல்லும் போது, இன்னைக்கு சொல்றேன், அவங்க அப்பா அம்மானால கன்ஃபார்ம்டா அதை ஃபன்னா எடுத்துக்க முடியாது. அப்படி அவர் ஃபன்னா எடுத்திருந்தாருன்னா முத்துவோடைய இந்த கமெண்ட்டையும் அவர் ஃபன்னா தான் எடுத்திருக்கணும்.
சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.